வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்றைய தினம் உங்களை இன்முகத்தோடு வரவேற்கின்றேன். இன்றைய பொழுதில் நாம் பொருட்பாலில் அறுபத்தி ஆறாவது அதிகாரமாக உள்ள வினை தூய்மை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற அறுநூற்றி ஐம்பத்தி மூன்றாவது திருக்குறளை பற்றி சிந்தித்து செயலாற்றப் போகின்றோம். வினை தூய்மை என்பதற்கு நற்செயல்களை செய்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பினை வான் புகழ் கொண்ட வள்ளுவர் நமக்காக அழகாக வடிவமைத்து தந்துள்ளார். இப்பொழுது நாம் அறுநூற்றி ஐம்பத்தி மூன்றாவது திருக்குறளை பற்றி சிந்தித்து செயலாற்றுவோம். ஓதல் வேண்டும் ஒளிமாழ்கும் செய்வினை ஆதும் என்னும் அவர். ஓதல் வேண்டும் ஒளிமாழ்கும் செய்வினை ஆதும் என்னும் அவர். இத்திருக்குறளுக்கான பொருளினை என்னவென்பதை இப்போது நாம் கண்டு தெளிவடைவோம். மென்மேலும் உயர வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் எப்போதும் தன்னுடைய புகழ் கெடுவதற்கு காரணமான செயல்களை எப்போதும் செய்யாமல் இருக்க வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மென்மேலும் உயர வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் தம் புகழ் கெடுவதற்கு காரணமான எச்செயலையும் செய்யாமல் இருக்க வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். ஆம் தோழர்களே, நாம் மென்மேலும் உயர வேண்டுமானால் நம் புகழ் கெடுவதற்குரிய காரணமான செயல்களை எப்போதும் செய்யாமல் இருப்போம். ஆம் தோழர்களே, வள்ளுவரின் வழியினை பின்பற்றி நாமும் வாழ்வில் வெற்றிக்கனியினை ருசிப்போம். நன்றி, வணக்கம்.